எப்படி பண்ணலாம் haircut?
அண்ணா மஷ்ரூம் கட்டிங் மாதிரி பாக்ஸ் போட்டுருங்கண்ணா.
ம் ம்
அதுக்கப்புறம் கட்டிங் நல்லா ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் இங்கெல்லாம் பிளேடு போட்டு ஷேவ் பண்ணிவிடுங்கண்ணா.
ம்
இங்கே இங்கெல்லாம்.
ஆல்ரெடி ஷேவ் பண்ண மாதிரி தான் இருக்க, எதுக்கு ஷேவ் பண்ண ஆசைப்படுற இந்த வயசுலையே?
அண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக முடி இருக்குண்ணா, அதெல்லாம் கொஞ்சம் ஷேவ் பண்ணால் திரும்பி அதிகமாக வளரும்ல.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக முடி இருக்கு. நீங்களே பாருங்க, ஷேவே பண்ண மாதிரி இருக்கு. ஆனால் இந்த வயசுல ஷேவ் பண்ண ஆசை. ஏன் முடி வரும்னு ஆசைப்படுறியா?
ஆமாண்ணா, எல்லாரும் கலாய்க்கிறானுங்க கிளாஸில்.
ஓ, ஷேவ் பண்ணால் முடி வந்துருமா? ஏப்பா அப்படி கிடையாது. முடி வந்து எப்படி நம்ம தாடி வரும்?
ஆ
பேபி ஹேர் மாதிரி இருக்கணும், கொஞ்சம் பூனை முடி மாதிரி இருக்குல்ல, அது வந்து பண்ண பண்ண திக்னஸாக இதான் முடி வளர ஆரம்பிக்கும்.
ஆ ஆ
உனக்கு பேபி ஹேர் கூட பெருசாகவே காணாமே, அநியத்து நான் ரொம்ப சாஃப்ட்டு நைஸாக பழம் மாதிரியே இருக்கே, எதுவும் பண்ண ஆசைப்படுறேன். ஆனால் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சுன்னா உனக்கு ஒரு 15 வயசுலேயே ஹேர்லாம் வந்துடும். எங்கெங்கெல்லாம் முடி வந்து வளர்ச்சிருக்கோ அங்கே அந்த முடியெல்லாம் வந்துடும். வளர்ச்சி இல்லாத இடத்துல வராது. ஸோ இப்படி தான் பேடு வரும். ஆனால் இந்த பையனுக்கு ஷேவ் பண்ண கேட்குறான், ட்ரை பண்ணலாம்.
அண்ணா முல்லட்டே போட்டுருந்தா வேணாண்ணா, மஷ்ரூம் கட்டிங் வேணாண்ணா, முல்லட்டே போட்டுடலாண்ணா.
ஆ, முள்ளோட்டேவா?
ஆமாண்ணா, ஸ்கூல் வேறு லீவு, முல்லட்டே போட்டுடலாம்.
முள்ளோட்டு ஸ்டைல் இந்த வயசில்?
ஆமாம்
ஆமாவா? ஃப்ராங்காகவே பதில் சொல்கிறேன். ஷேவ் பண்ண ஆசைப்படுறியா?
ஆமாண்ணா, ஆசையாக இருக்குண்ணா.
ஃபுல்லாக க்ரீம் போட்டு போகணுமா நார்மலாவா?
க்ரீம் போட்டே பண்ணுங்கண்ணா.
க்ரீம் போட்டா? சரி ஓகே, ஆசையை நிறைவேற்றுறேன். சரி, உன் வயசு பையன் ஃபஸ்ட் டைம் கேட்டால் நான் ஷேவ் பண்ணிடுறேன், சரியா?
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சாய், ஆசை, உன் ஆசை நிறைவேற்றவே நான் ஷேவ் பண்ணுறேன். உனக்கு ஷேவ் பண்ண பிறகு எப்படி ரிவ்யூ சொல்லு, சரியா?
ஆ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கன்ஃபார்ம் காசு கொடுத்துருவேன், இதுக்கான காசு.
நீ ஷேவ் பண்ணதெல்லாம் உனக்கு ஃப்ரீயாகவே பண்ணிடுறேன், நீ காசு தர வேணாம். எப்படிக்குன்னு சொல்ல ஆசைப்பட்டு கேட்குற, அதனால். ஷேவ் பண்ண பிறகு எப்படி இருக்க?
நல்லா இருக்குண்ணா, மூஞ்சி பார்க்க ஷைனிங்காக இருக்குது.
ஷைனிங்காக இருக்கா? தொட்டு பாரு.
ஆ நல்லா இருக்குண்ணா.
சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம்லாம் பண்ணாத இந்த வயசுலேயே, ஏன்னா முடி வந்துடும்.
ஆ
ஒரு டைம் மட்டும் ஆசைப்பட்டா பண்ணு, சரியா?
தேங்க்ஸ்ண்ணா.
நான் எங்களுக்கும் விஷயம் பண்ணிருங்கண்ணா.
எது உங்களுக்கு ஷேவ் பண்ணுமா?
ஆசை இருக்குண்ணா.
ஏன்னா ஒரு ஆள் இது சின்ன பையன் சொல்லிட்டு கேட்டான், நீங்களும் சின்ன பசங்களா தான் இருக்கீங்க, இந்த வயசுல ஷேவ் பண்ணாதீங்க. இவன் ஆசைப்பட்டான்னு கேட்டான், நீங்களும் ஷேவ் பண்ணாதீங்க இந்த வயசுல, கொஞ்சம் ஏஜ் ஆகட்டும், சரியா? கட்டிங் ஓகேவா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ பிடிச்சிருக்குண்ணா.
பிடிச்சிருக்கா கட்டிங்க?
ஆ
ஆனால் ஸ்கூல் போகும்போது இந்த மாதிரி வெட்டக்கூடாது. ஸ்கூல் போகும்போது இப்படிலாம் வெட்டக்கூடாதாண்ணா?
ஆ ஆமாண்ணா.
டீசெண்டாக வெட்டிங்களா? சரி, உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த haircut பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.